இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து அனலாக் லிங்க்கு, இதுதான் டேபிள். இப்போது ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம இந்த ஃபைபர் கேபிளில் வந்து எப்படி டிரான்ஸ்மிஷன் நடக்குதுன்றதை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டேட்டாவை வந்து இங்கேருந்து எடுத்து நம்ம ப்ரோப் மூலியமாக இங்கே எமிட்டருக்கு கொடுக்குறோம். அந்த எமிட்டர் வந்து டிரான்ஸ்மிட் பண்ணி அது வந்து இந்த ஃபைபர் கேபிள் மூலியமாக டிரான்ஸ்மிஷன் நடந்து டிடெக்டரில் டிடெக்ட் ஆகி அதை வந்து நம்ம ஆம்ப்ளிஃபை பண்ணி அதை வந்து ஒரு சிஆர்ஓ மூலியமாக நம்ம பார்க்குறோம். ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ நான் எல்லாத்தையும் ஆன் பண்ணிக்கிறேன். ஓகே, ஆன் ஆகிடுச்சு. இப்போது ஃபஸ்ட்டு ஆன் பண்ணோன்னே இது இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்துட்டு நான் இப்போது ஆம்ப்ளிடியூட் வந்து 1 வோல்ட்டு தான் ஃபிக்ஸ்டு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸ்டார்டிங்கில் 1 கிலோ ஹெர்ட்ஸ் இருக்குது. இதை வந்து நான் இப்போ இங்கே கொண்டு வரணும். இங்கே கொண்டு வரதுக்கு வந்து இந்த இன்புட்லேயே சிஹெச்ஏன்னு ஒரு பட்டன் இருக்கும். இதை அழுத்தினா எனக்கு வந்து அவுட்புட்டில் அந்த அவுட்புட் வந்துருச்சு, சிஆர்ஓவில் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் இந்த கெயினை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு 1.7க்கு மேலே வச்சுக்கிறேன். ஓகே, 1.86, 1.78 இருக்குது. ஸ்டாப் பண்ணி நம்ம ரீடிங் எடுத்துக்குவோம். ஃபஸ்ட் ரீடிங் இப்படி எடுத்துக்கணும். ஃபஸ்ட் ரீடிங் 1.78. நான் எனக்கு வந்த ரீடிங் எழுதியிருக்கேன். இன்புட் ஃப்ரீக்வன்சி இது வந்து நம்ம ஃபிக்ஸ்டு. இதில் 1 கிலோ ஹெர்ட்ஸுக்கு இந்த ரீடிங் எடுத்துக்கணும். கெயின் வந்து நம்ம இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் வச்சு கால்குலேட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த 5 கிலோ ஹெர்ட்ஸாக மாற்றி ரீடிங் எடுக்கணும். அதுக்கு இங்கே வந்துட்டு நம்ம இதை வச்சு மூவ் பண்ணோன்னா நமக்கு வந்து தெரியும். இதில் வந்து ஃப்ரீக்வன்சியில் வச்சுட்டு இதை வந்து 5ஆக மாற்றிட்டு கிலோ ஹெர்ட்ஸை செலக்ட் பண்ணோம். ஸோ 5 கிலோ ஹெர்ட்ஸுக்கு வருது. இப்போது 5 கிலோ ஹெர்ட்ஸுக்கு இதை ரன் பண்ணி ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம ரீடிங் எடுத்துக்கணும். இப்போ வந்து 1.78 அதே தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி வந்து நம்ம மாற்றி மாற்றி ரீடிங் எடுக்கணும். இப்போ வந்து 5 எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு சிமிலராக தான் இருக்குது 5 வரைக்கும் 10 வரைக்குமே. ஸோ நான் 50 சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல 50 கிலோ ஹெர்ட்ஸ் கொடுத்துட்டு ரன் பண்ணுறேன்.
ரன் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நான் ரீடிங் எடுத்துக்கிறேன், 1.32 வோல்ட்டு. அந்த ரீடிங்கை வந்து நான் இங்கே நோட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நான் இப்போது இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். ஒரு லெவலுக்கு மேலே எனக்கு வந்து அவுட்புட் வந்து ஜீரோ ஆகிடும். அது ஜீரோன்னு போகிறதுக்கு பதிலாக நான் 0.1ன்ற மாதிரி போட்டிருக்கேன். அப்புறம் கெயின் எப்படி கால்குலேட் பண்ணுறதுனா 20 log of V out by V in போட்டிங்கன்னா நமக்கு கெயின் கிடச்சிரும்.